அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லாசிரியர் மு.சாந்தகுமாரி, தலைமை ஆசிரியர், அரசு தொடக்கப்பள்ளி, புதுச்சேரி. தாய் தந்தை குரு தெய்வம் பதம் பணிந்து அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி அப்படின்றத பற்றி என்னுடைய அனுபவத்தையும் நான் கற்று கேட்டு தெரிந்த விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பமாக இருந்தது. மகிழ்ச்சி அப்படின்றது வந்து வெளியில் தேடனா கிடைக்காது. ஒவ்வொருவர் மனதிலும் மகிழ்ச்சி இருக்குது. நம்மக்கிட்டேயே தான் நம்ம மகிழ்ச்சி இருக்குது. சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, தெய்வம் இறைவன் எப்படி நம்ம ஒவ்வொருத்தவர்கிட்டையுமே தான் இருக்குது, நம்ம மனசுலேயே தான் இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை தெரிந்து கொள்ளாமல் நம்ம என்ன செய்கிறோம், இறைவனை வெளியில் தேடுறோம். அந்த மாதிரி தான் அவங்க தேட வேண்டாம், உங்களுக்குள்ளேயே இறைவன் இருக்குது, அதை உணருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தான் மகிழ்ச்சி அப்படின்றதும் நமக்குள்ளேயே தான் இருக்குது. அதை நம்ம வந்து வெளியில் தேட முடியாது. நான் இதை வந்து என்னுடைய அனுபவத்தினால தான் சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக நமக்கு அங்கே மகிழ்ச்சி இருக்கும். ஒரு இர ஒரு இரண்டு கதை மூலம் அதை நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஒன்று என்னன்னு சொன்னால், ஒரு இரண்டு தோழர்கள் போ போயிட்டுருக்கா காலையில் கிளம்புறாங்க. ஒரு இன்டர்வியூக்காக அவசர அவசரமாக கிளம்பிட்டுருக்காங்க. கிளம்பிட்டு வண்டி எடுக்க போகிறாங்க. போகும்போது ஒருத்தருடைய சட்டையில் காகம் தன்னுடைய கழிவை போட்டுடுது. உடனே அவர் வந்து சிரிக்கிறார். பக்கத்தில் இருக்கிற நண்பன் கேட்குறாரு, என்னடா இப்போ போய் இப்படி சிரிக்கிறியே அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம், நல்ல வேளை யானைக்கு வந்து பறக்கிற தன்மையை கடவுள் கொடுக்கல, யானைக்கு கொடுத்துருந்தா என்ன ஆகும் அப்படின்னு நினச்சேன் சிரித்தேன் அப்படின்னாராம். இதுதான் பாசிட்டிவான ஒரு திங்கிங். இந்த பாசிட்டிவ் இருக்கும்போதே நம்மக்கிட்ட அந்த மகிழ்ச்சி தானாக வருது, அந்த டென்ஷன் குறையுது. ஒருத்தவங்க கிட்ட இருக்கிற மகிழ்ச்சி இன்னொருத்தவங்க கிட்ட, அடுத்து அப்படியே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அனைவருமே மகிழ்ச்சியாக நம்மளால் வச்சுக்க முடியும். அதனால தான் மகிழ்ச்சி நமக்குள்ளே மட்டும்தான். நம்ம எல்லாத்தையுமே பாசிட்டிவாக மாற்றிக்க முயற்சி பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அது மாறும். இன்னொரு சிறிய கதையும் சொல்கிறேன். ஒரு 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 சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் கோவிலுக்குன்னு மலை ஏறி தான் போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இரவில் அந்த எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்க மலை ஏறி போய் தான் செய்யணும். அப்படின்னும் பொழுது அவங்க பள்ளத்தாக்கில் இருக்காங்க. அது அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு ம மக்கள்லாம் மலை ஏறுவாங்க இறங்குவாங்க. இது அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு சின்ன கொ பொண்ணு அதுவும் என்ன பண்ணுது, ஒரு குழந்தைய தூக்கிட்டு பெரிய வெயிட்டு அந்த குழந்தைக்கிட்டு ஒரு கூடையை சுமந்துக்கிட்டு போயிட்டுருக்கு. ஒரு ஞானி கூடவே வராரு. வரும்பொழுது அவரால் ஏறவே முடியல, அவர்கிட்ட வெயிட்டே இல்லை. ஒரு சாதாரண ஒரு பை தான், ஒரு து பை தான் மாட்டிகிட்ருக்காரு. அவரால் ஏறவே முடியல, மூச்சு வாங்க. அந்த குழந்தைய அந்த பிள்ளைய கேட்குறாரு, ஒரு பத்து வயசு குழந்த தான், அதுக்கிட்ட கேட்குறாரு, என்னம்மா இப்படி சாதாரணமாக ஏறியே, உனக்கு கஷ்டமாக தெரியலையா அப்படிங்கும்போது, இந்த குழந்தைய வேற தூக்கிட்டு நீ பாட்டுக்கு நடக்கிறியே, உன்னால் எப்படி தூக்க முடியுதுன்னு அவர் கேட்கும்போது அந்த பிள்ளை சொன்னிச்சாம், அது கஷ்டம் இல்லை ஐயா, அது வந்து என்னுடைய தம்பி, என்னுடைய சந்தோஷம்னு சொன்னிச்சாம். அப்போது ஒரு சின்ன எந்த வேலைகள் நம்ம செய்தாலும் அதை சந்தோஷமாக நம்ம செய்யும்பொழுது அது நமக்கு நல்ல பலனை தரும். அது சுற்றி இருக்கிறவங்களையும் நல்லது தரும், நல்லதே செய்யும். எந்த நம்ம சமைக்கும்போது கூட ஒரு சந்தோஷமாக சமைக்கணும். அப்போ தான் அது அதை உணவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து ஆரோக்கியத்தை தரும், மகிழ்ச்சியை தரும். ஆகவே தான் மகிழ்ச்சி நமக்குள்ளே தான் இருக்குது, நம்ம அதை இது நம்மக்கிட்டே தான் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறேன். சிரிக்காதவங்களை கூட நம்ம மிக விரைவாக சிரிக்க வச்சிடலாம். அதற்கு ஒரு பயிற்சி இருக்குது. சிரிக்கவே மாட்டேன்னு உட்காந்துருந்தா கூட சிரிக்க வைக்கலாம். நான் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ஹா, ரெண்டு தடவை ஹா ஹா, மூன்று தடவை ஹா ஹா ஹா, நான்கு தடவை ஹா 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 தானாகவே சிரிச்சிடுவாங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.